அனுப்பர்பாளையம் காவல் நிலையத்தின் சார்பாகவும் நாட்டில் திட்டம் அலகு இரண்டு சார்பாகவும் கல்லூரியில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு காவலன் ஆப் என்று சொல்லக்கூடிய S O S அந்த பதிவிறக்கம் செய்வதற்காக அனுப்பர்பாளையம் கா உதவி ஆய்வாளர் மதிப்புக்குரிய கிரிஜா அவர்கள் மக்களை பாதுகாக்கக்கூடிய, குறிப்பாக மாணவ மாணவிகளை பாதுகாக்கக்கூடிய காவல்துறையினரால் அறிமுகப்படுத்தப்பட்ட S O S என்ற ஆப்புடைய பதிவிறக்கத்தை இன்று நம்முடைய கல்லூரியில் நடத்தியிருக்கிறார்கள். இது S O S app என்பது என்னவென்றால், எப்பொழுதெல்லாம் ஒரு மாணவனுக்கும் மாணவிக்கும் நெருக்கடி ஏற்படுகிறதோ அப்பொழுது அந்த ஆப் வந்து உங்க மொபைல்ல ஃப்ரண்ட்ல இருக்கும். அதை டச் பண்ணா மட்டும் போதும், நீங்க எங்க இருக்கிற, எந்த இடத்துல இருக்கிற, எந்த டைம் முதல் கொண்டு காவல்துறை கட்டுப்பாட்டுக்கு சென்று விடும். அங்க போயிருச்சுன்னா உடனே அங்கிருந்து நீங்க எந்த இடத்துல இருக்கிறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்.
இந்த ஆப் வந்து நீங்கள் அதை டச் பண்ணி ஒரு ஷேக் பண்ணாவே அது ஹண்ட்ரடுக்கு போயிடும். வித்தின் செகண்டில் அந்த கால் வந்து என்ன ஆகும், அவங்களுக்கு ரீச் ஆகிடும். நீங்கள் எந்த இடத்துல லொக்கேஷனில் இருந்தாலும் அந்த லொக்கேஷன் என்ன ஆகும், எடுத்துக்கலாம். இந்த காவல்துறை கண்ட்ரோல் ரூம் எடுத்துக்கும். அந்த கண்ட்ரோல் இருந்து அந்த பிளேஸ் எந்த பிளேஸு, திருப்பூர் மாநகரமா, டக்குன்னு என்ன ஆகும், நம்ம திருப்பூர் மாநகர கண்ட்ரோலுக்கு தகவல் கிடைச்சிடும். ஸோ இது மாதிரி எல்லாம் வந்து நம்மளுடைய சேஃப்காக தான் வந்து பிளே ஸ்டோருக்கு போகிறீங்க. காவல் உதவி, K W A V A L, காவல் உதவி, டக்குன்னு எடுங்க, மொபைல் எடுங்க, காவல் உதவின்னு சொல்லி செலக்ட் பண்ணுங்க. அந்த ஆப் ஆட்டோமேட்டிக்காக ஃபர்ஸ்ட் ஆப்ஷனில் வரும், அதை செலக்ட் பண்ணுங்க.
தம்பி மேடம் காமிச்சுங்களா? இதா இங்க பாருங்க, இந்த மாதிரி லோகோ வரும்.
வரலைன்னா சொல்லுங்க, கூப்பிடுங்க, நான் வரேன்.
ஓகே, இல்லைன்னா மேடம் வந்து உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு லோகோ வருது இல்லையா? இப்போ நீங்க அதை டச் பண்ணீங்கன்னா உடனே காவல் காவல்துறை கட்டுப்பாட்டுக்கு போயிடும். திருப்பி அங்கிருந்து உங்களை ஃபோன் பண்ணுவாங்க. ஒவ்வொரு இதுவும்
பண்ணிட்டு அதுக்கடுத்து இந்த
போட்டியா?
நம்பர் வரும். அந்த மொபைல் நம்பர் கொடுத்து வெரிஃபை கொடுத்துட்டு ஒரு மூணு மொபைல் நம்பர் கேட்கும். மூணு உங்க அப்பா அம்மா.
இப்போ நீங்க இந்த ஆப் போட்டீங்க.
வச்சுட்டா ரொம்ப யூஸாக இருக்குங்கிறதுக்காக இதை வந்து நீங்கள் எல்லாருமே ப்ளே ஸ்டோர்.